அஸ்ஸலாமு அலைக்கும். இஸ்லாமிய திருமண தகவல் மையத்தில் எப்படி பதிவு செய்வது? முதலில் இந்த நம்பரை வாட்ஸ்அப்பில் சேவ் செய்யுங்கள். எட்டு பூஜ்ஜியம் எட்டு பூஜ்ஜியம் எட்டு மூன்று பூஜ்ஜியம் இரண்டு எட்டு ஏழு இஸ்லாமிய திருமண தகவல் மையம் என்ற பெயரில். அடுத்ததாக தற்போது எடுக்கப்பட்ட புகைப்படம் முழு சைஸ் மூன்று மாதத்திற்குள் எடுத்த புகைப்படமாக இருக்க வேண்டும். நேர நிற்பதாக இருக்க வேண்டும். புகைப்படத்தில் அருகில் வாகனம் அல்லது மற்றவர்கள் தெரியும் போல் இருக்கக்கூடாது. முடிந்தவரை ஸ்டுடியோவில் எடுத்து அனுப்பலாம். ஒன்றுக்கு மேற்பட்ட புகைப்படம் அனுப்பலாம். அடுத்தது பயோடேட்டா தமிழில் அனுப்ப வேண்டும். வாட்ஸ்அப்பில் தமிழ் இல்லை என்றால் ஒரு பேப்பரில் எழுதி போட்டோ எடுத்து எங்களுக்கு அனுப்பலாம். பயோடேட்டா தமிழில் மட்டுமே அனுப்ப வேண்டும். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். பெயர், வயது, உயரம், தகப்பனார் பெயர், கல்வி, மொழி, எடை, தொழுகை, நிறம், வேலை, மாத வருமானம், சொத்து, எதிர்பார்க்கும் வயது, எதிர்பார்ப்பு, சகோதரன், சகோதரி, ஊர் பெயர், மாவட்ட பெயர், வரன் எதிர்பார்க்கும் ஊர், சகோதர சகோதரிகள் திருமண விவரம் குறிப்பிட வேண்டும். தகப்பனார் இறப்பு என்றாலும் குறிப்பிட வேண்டும். எதிர்பார்ப்பு நீங்கள் வரதட்சணை வாங்காமல் திருமணம் செய்யும் நபராக இருந்தால் குறிப்பிட வேண்டும். படித்த மணமகள் வேண்டும் என்றாலும் குறிப்பிட வேண்டும். மணமகள் என்ன படித்திருக்க வேண்டும் அதை குறிப்பிட வேண்டும். வேலைக்கு செல்லும் பெண் சம்மதம் என்றாலும் குறிப்பிட வேண்டும். மறுமணமாக சம்மதம் என்றாலும் குறிப்பிட வேண்டும். அடுத்தது ஆவணம் அனுப்ப வேண்டும். மணமகன் பதிவாக இருந்தால் மணமகன் ஆதார் கார்டு, பான் கார்டு அல்லது voter I D, ration card, driving licence இதிலிருந்து ஏதாவது ஒரு ஆவணம் அனுப்ப வேண்டும். ஆவணம் தெளிவாக இருக்க வேண்டும். மணமகன் பெயர் தெளிவாக தெரிய வேண்டும். ஆவணத்தில் மணமகன் புகைப்படம் தெளிவாக இருக்க வேண்டும். பெண்கள் பதிவுக்கு பெண்ணின் பெற்றோர்கள் அல்லது சகோதர சகோதரிகளின் ஐடி கொடுக்க வேண்டும். மறு திருமணம் ஆக இருந்தால் பிரிவுக்கான ஆவணம் கட்டாயம். குலா பேப்பர், தலா பேப்பர் அல்லது கணவன் மனைவி இறப்பு சான்றிதழ். ஒருவேளை குல பேப்பர், தலாக் பேப்பர் நிலுவையில் இருந்தால் சம்பந்தப்பட்ட பள்ளிவாசல் நிர்வாகத்திடம் அனுமதி பெற்று வர வேண்டும். அடுத்தது உரிய கட்டணம். ஆண்கள் ஒரு மாதம் மட்டும் நீங்கள் பயணிப்பதாக இருந்தால் ஐநூறு ரூபாய் செலுத்த வேண்டும். மணமகள் கிடைக்கும் வரை மணமகள் தொடர்பு நம்பர் பெறுவதற்கு ரூபாய் ஆயிரம் செலுத்த வேண்டும். பணம் செலுத்துவதற்கான ஆவணம் கூகுள் பே மட்டுமே.
ஒருவேளை கூகுள் பே உங்களிடம் இல்லாமல் வேறு ஆவணத்தில் பணம் செலுத்துவதாக இருந்தால் நாங்கள் அனுப்பும் கியூஆர் கோடு மூலம் பணம் அனுப்ப வேண்டும். பெண்களுக்கு இலவசம். பெண்கள் பதிவு செய்து மாதத்தில் குறைந்தது நான்கு மணமகனை தொடர்பு கொண்டிருக்க வேண்டும். யாரையும் தொடர்பு கொள்ளவில்லை என்றால் ஒரு மாதத்திற்கு பின்பு பதிவு செய்த மணமகள் நீக்கப்படுவார்கள். மீண்டும் குழுவில் இணைவதற்கு ஐநூறு செலுத்த வேண்டும். இங்கு பதிவு செய்வதற்கு மணமகன் மணமகள் குடும்பத்தைச் சேர்ந்தவர்கள் மட்டுமே பதிவு செய்ய முடியும். திருமண புரோக்கர்கள் மற்றவர்களுக்கு பார்த்து கொடுக்கும் நபர்கள் பதிவு செய்வதற்கு அனுமதி இல்லை. ஒரு நபருக்கு பதிவு செய்துவிட்டு ஒரு நபருக்கு மட்டுமே வரன் பார்க்க முடியும். ஒரு நபருக்கு வரன் அமைந்த பிறகு மற்றொரு நபருக்கு வரன் தேடுவதாக இருந்தால் பாதி பணம் மட்டுமே செலுத்த வேண்டும். அதாவது ஐநூறு செலுத்தி நீங்கள் பதிவு செய்து இருந்தால் இரண்டாவது முறையாக நீங்கள் பதிவு செய்யும்போது இருநூற்று ஐம்பது மட்டுமே செலுத்த வேண்டும். ஆயிரம் செலுத்தி பதிவு செய்திருந்தால் ஐநூறு மட்டுமே செலுத்த வேண்டும். பெண்கள் இங்கு இலவசமாக பதிவு செய்து இங்கிருந்து ஒரு நபரை தேர்ந்தெடுக்கும் போது திருமண செலவுக்கு ஆயிரம் முதல் ஐயாயிரம் வரை பெறலாம். நீங்கள் பார்த்து கொண்டிருக்கும் இந்த பதிவை மற்றவர்கள் பார்வைக்கு நீங்கள் பகிர்ந்து இங்கு பதிவு செய்ய வந்தால் விரைவில் உங்களுக்கு வரன் அமைய அதிக கவனம் செலுத்தப்படும். இங்கு பதிவு செய்வதற்கும் பணம் செலுத்துவதற்கும் யாரும் தயங்க வேண்டாம். இது பாதுகாப்பானது, நம்பிக்கையானது. கடந்த எட்டு வருடங்களாக இந்த சேவையை நாங்கள் செய்து வருகிறோம். பல்லாயிரக்கணக்கான மக்களுக்கு இங்கு பதிவு செய்து வரன் அமைந்துள்ளது. எங்களுக்கு பல்வேறு இணையதளங்கள் உள்ளது. பேஸ்புக்கில் மட்டும் ஒரு லட்சம் பேர் பயணிக்கின்றனர். மற்ற வலைதளங்களில் நான்கு லட்சம் பேர் பயணிக்கின்றனர். எங்களுக்கு Facebook, Instagram, YouTube, Telegram channel, ShareChat இஸ்லாமிய திருமண தகவல் மையம் என்ற பெயரில் உள்ளது. லட்சக்கணக்கான மார்க்க பதிவுகள், ஆலோசனை பதிவுகள், விழிப்புணர்வு பதிவுகள், மணமகன் மணமகள் விபரம் பதிவிட்டுள்ளோம். இந்த திருமண தகவல் மையத்தில் மட்டுமே பெண்கள் புகைப்படம் தருகிறார்கள். எங்களை நம்பி தமிழ்நாட்டில் அதிக மணமகன் மணமகள் விபரம் இங்கு மட்டுமே உள்ளது. இங்கு மட்டுமே தினந்தோறும் பதிவுகள் வரும். இஸ்லாத்தைச் சேர்ந்த அனைத்து பிரிவுகளும் இங்கு பதிவு செய்யலாம். தமிழ் முஸ்லிம், உருது முஸ்லிம், சுன்னத் ஜமாத், தவ்ஹீத் ஜமாத், லெப்பை ராவுத்தர் அனைவரும் பதிவு செய்யலாம். முதல் மணம் மறுமணம் விவரங்கள் ஏராளமாக உள்ளது.
எல்லா புகழும் இறைவனுக்கு, அல்லாஹ் ஒருவனே துணை நமக்கு, துணை நமக்கு. எல்லா புகழும் இறைவனுக்கு, அல்லாஹ் ஒருவனே துணை நமக்கு, துணை நமக்கு. எல்லா புகழும் இறைவனுக்கு.
ஆற்றல் எல்லாம் கொண்டவனாம், அன்பு அருள்மழை எங்கும் பொழிபவனாம்.